சென்னையில் இன்று அதிகாலை நிலவிய கடும் பனிமூட்டம் காரணமாக இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட வானூர்தி சேவைகள் பாதிக்கப்பட்டன. தமிழக பகுதிகளில் இருந்து வடகிழக்கு பருவமழை விலகியதன் எதிரொலியாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று அதிகாலை முதல் கடும் பனிமூட்டம் காணப்பட்டது. குறிப்பாக எழும்பூர், பிராட்வே, கிண்டி, நுங்கம்பாக்கம் பகுதிகளில் நிலவிய கடும் பனிமூட்டம் காரணமாக தொடர்வண்டி சேவைகள் தாமதமடைந்தன. பனிப்பொழிவு காரணமாக பல இடங்களில் ஊர்தி ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டபடி சென்றனர். புறநகர் பகுதிகளான தாம்பரம், கூடுவாஞ்சேரி, ஊரப்பாக்கம், செங்கல்பட்டு வரையிலான பகுதிகளில் கடும் பனிமூட்டம் நிலவியது. கடும் பனிமூட்டம் காரணமாக இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட வானூர்தி சேவைகள் பாதிக்கப்பட்டன. தோஹாவில் இருந்து முன்னூற்று இருபத்தி இரண்டு பயணிகளுடன் வந்த வானூர்தி சென்னையில் தரையிறங்க முடியாமல் பெங்களூரு திரும்பிச் சென்றது. கோவை, புனே, கோலாலம்பூர் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட வானூர்திகள் தரையிறங்க முடியாமல் வானில் வட்டமடித்தன.